வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீடியோ போடுறேன். நேற்று போட்டிருந்த 9 மாட்டில் எல்லாருமே கேட்டீங்க, எல்லாம் வித்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். விற்காத மாடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 மாடு இருக்குது. 5 மாட்டில் ஒரு செவலை சட்டை மாடு நிறைய கேட்டாங்க. அது ஒரு நாள் 2 நாள் ஆகட்டுன்னு அதை வச்சுருக்கிற பார்க்கலாம்னு, கொஞ்சம் கறவை எப்படின்னு பார்த்துட்டு போடலாம் அப்படின்னு அது அட்வான்ஸ் ஆட்டு வாங்கல. அந்த ஜிவாஜி ஹெச்எப்னு ஓட்டினாலுங்க அது நிறையா கேட்டிருந்தாங்க. இந்நேரம் மாடை ஏறி போயிருக்கு. நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு பிடிக்கல, சரி ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு போட்டு அதை வச்சுருக்கிறேன். அதை எப்படின்னு இன்றைக்கி வீடியோ அதை போடல. அது ஏன்னா தெளிவில்லாமல் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு போட்டு விட்டுறதுங்க. இது வந்து ஃபஸ்ட் மாடு. அதான் 30 நாள் ஈனிக்கு உங்களுக்கு எல்லாம் விலை 30 31 வரைக்கும் கேள்வி இருந்துச்சு. நான் 39 ரூபா போட்டிருந்தேன். 37க்கு கூட தரோம்னே 30 ரூபா 31 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. செனை ஆனால் கண் நல்ல கறவை கறக்கும். பாலெல்லாம் உங்களுக்கு இந்த 11 லிட்டரு 12 லிட்டரு கூடாது. மாடு பதுவான மாடு தான். ரெண்டு பருத்தி கொட்டை வைக்கிறதுக்குன்னு ஒரு மாதம் தான் இருக்குதுங்க. ஏதோ ஒரு நாள் தின்னுச்சுன்னா ரெண்டு கண்ணு நல்லா இருக்குது. மாடெல்லாம் நல்லா ஒரு 3 ஈத்துக்கு தாண்டாது, 2ஆம் நீத்து 3ஆம் நீத்து அந்த மாதிரி தான் இருக்குது. செனை வந்து ஒரு மாதத்தில் கண்ணு போட்டுக்கு அனுசரித்து தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா செனை மாடுகளே கிடைக்காது. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா செனை மாடு கிடைக்கும். அது எப்படி என்ன வேணும்னு யாருமே ஒரு கணிப்பு கணிக்க முடியாது. கொண்டு வாங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம். திண்டுக்கல் மாவட்டம் தானே தவிர திண்டுக்கல் கிடையாது. பழனியிலேருந்து 17 கிலோமீட்டர் எங்களுக்கு மேற்கு வரணும். ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை 3.5லேருந்து 4 மாதம் அப்படி வச்சுக்கோங்க. இது எப்படி ஆயிடுச்சுங்கன்னா நேற்று போட்டிருந்த வேலை வேறு. கறவையாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கல, வத்த வச்சுட்டாங்க. நீ அதை பாலை நம்ம 1 லிட்டர் 1 லிட்டர் திருப்பலாம். 4 மாதம் ஒரு 3 மாதம் கறக்கிற மாதிரி திருப்புறனாலும் திருப்பிக்கலாம். விட்டாலும் மாடு பதுவான மாடு தான். கறவை இந்த 5 5க்கு மோசமாக வராதுங்க. ஒன்றும் தப்பு இல்லை. பல்லெல்லாம் 2ஆம் நீத்து இல்லை 3 நீத்து, 3 நீத்துக்குள்ளே. இதுவும் பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருந்த விலையெல்லாம் வேறு. நீங்கள் மேய்ச்சிங்கன்னா ஒரு முதலாக 4-5 மாதத்துக்கு மேய்க்கணும். 4 மாதத்துக்கு பக்கம் மேய்க்கணும். மேய்ச்சிங்கன்னா முதலாகும். அளவு மாடாக இருந்தாலும் கறவை நல்லா வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 31 ரூபாய்க்கு கூட தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. அடுத்து செனையெல்லாம் வந்து இங்கே நம்ம அடித்தல் வந்து நேற்றே செக் பண்ணிட்டேன். உங்களுக்கு அது ஒரு 4-5 மாட்டத்தை பொறுக்கி எடுத்து எல்லாம் கேட்டாங்க தவிர இதுக்கெல்லாம் கேட்டாங்க ரொம்ப விலையில கீழே போட்டு அடிக்கிறனால தான் நான் கொடுக்கல. இந்த மூணாவது மாடு 10 10 வேலை கறக்கு. 7 மாதம் செனை ஆயிடுச்சு. கறவை வத்த வைக்கிறதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் 2 நேரம் கறந்துட்டேன். இப்போ நீ வீடியோ எடுத்துகிட்டு கறக்காம விட்டுலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 நேரம் 3 நேரம் கறந்துட்டு அப்படியே பாலை வத்த வைக்கணும். மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குது. வத்த கறவையிலேயே ஒரு 4 லிட்டர் எதிர்பார்க்கலாம். அப்போ 10 லிட்டர் சாகசமாக கறக்கும். 39,000 இதோட விலை.
செனை பார்த்தீங்கன்னா இன்னும் அதை ஒரு 60 to 70 நாள் வரைக்கும் மேய்க்க வேண்டியது ஒரு அரை மூட்டை பருத்தி பார்த்தீங்க. இந்த வைத்தியவே என்னால் நிறைக்க முடியல. கட்டி போட்டு காலையில் போய் போட்டு இப்போ தான் எனக்கு வந்தேன். அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே பச்சைகள் எல்லாம் இளம் பச்சை, வகுத்து கொட்டாத பச்சைங்க. ரெண்டு வைக்கோல் போடுற எப்படி தேவை வாய் நம்ம திங்கிடுவாருங்க. அந்த வகுத்துக்கு வந்து ஃபுல்லாக நிறைக்கணும். செனமானாலும் நெம்ப லோடு கொடுக்கூடாதுன்னு போட்டு ஒரு லிமிட்டாக கொடுத்துட்டு வர. நீங்கள் கொண்டு பருத்தி கொட்டை ஒரு மூட்டை தண்ணிச்சுன்னா ஒரு 55 ரூபா முதல்ல ஆகும். அனுசரித்து தர்ற கொண்டு வாங்க. 40,000 ரூபாய்க்கு 1000 ரூபா கம்மியாக தான் அதை போட்டிருக்கிறேன். எல்லாம் விலை கொடுத்து நான் வாங்கியிருக்கிறேன். என்னங்க, அதனால் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு சரியும்னா கொண்டு போய் தாராளமாக கறங்க. இதெல்லாம் அரைக்கட்டு புல்லு உரிச்சு வச்சா திங்கி. அப்படி அறமாக வைக்கக்கூடாது. சென மாட்டுக்கு ஒரு லிமிட்லேயே வைக்கலாம்னு தான் நான் 2 நேரம் தண்ணி கேட்டு இடையில அப்படியே ஒரு நாம்பு அந்த மாதிரியே போயிட்டுருக்குது. இன்னும் நீங்கள் கறவை கறக்க முடியாது. நீங்கள் காம்பு மடிகாம்புகள் பார்க்கணும்னா ஏதோ ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 தடக்கம் 3 தடக்கம் இழுத்து பார்த்துக்கலாம். பால் அப்படியே வத்திக்கு தண்ணி நல்லா இறச்சி விடுவேனே. சில பேர் ஓட தண்ணியில் கொண்டு போய் நிற்க வைக்கிறோம்னு சொல்கிறாங்க. அது நான் பார்த்ததில்ல. அது மடி வற்ற வைக்கிறதுக்கு பால் ஓடுறதுல மாடு தீவனம் போடாமல் விட்டாவே ஆட்டோமேட்டிக்கு இந்த ஒரு நாள் விட்டு 2 நாள் விட்டு கறக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீடிச்ச நாளைக்கு அப்படி கறந்தால் மாடு படுத்துக்கு. எந்த மாடுமே உங்கள் கடித்தோர மாடுகளே ஒருக்கா 2 தரக்கா அதோட சரி. இது 6 பல் கிடையாது. இது உங்களுக்கு வளர்ப்பு விலைக்கே தர்றேன். கறவை இப்போ ஒரு 1.5 லிட்ரு அந்த மாதிரி கறக்குதுங்க ஒரு நேரம். மடி உள்மடியாட்டத்தை காம்பெல்லாம் பூங்காம்பு அதெல்லாம் கறக்கிறதுக்கெல்லாம் இருக்கும். கெடேரி தானே, 6 பல் தலையீத்து. உங்களுக்கு இப்போ பால் ரேட்டுக்கும் கூட வெறுமாட்டு நீங்கள் மேய்ச்சி சனையாகிற ரேட்டுக்கும் கூட தர கொண்டு போய் கறங்க. இதோட 29 ரூபா போட்டிருந்தேன். இப்போத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 27 கூட கொடுங்க. இன்னும் அதுலேயே அனுசரித்து எல்லா மாடுமே போட்ட விலையிலேருந்து அனுசரித்து தர்றேன். Radhakrishnan Farms இல் சீக்கிரம் விற்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா எனக்கு கட்டுச்சுன்னா டக்குன்னு விட்டுருவேன். ஏன்னா நம்மளுக்கு பைசல் பேசவோ தரகு சொல்லவோ ஆள் இல்லை. நம்மளாக பார்த்து டக்கு டக்குன்னு விற்றுக்கிட்டா தான் கை காசு 500 1000 வருதா விற்றலாம். அரை மாடு நட்டத்துக்கு போட்டு அடித்தாங்கன்னா தான் பண்ண முடியாது. ஏன்னா 10 மாடுக்கு ஒரு மாடு ஃபெயிலியர் ஆகுது. இப்போ அந்த சிவாஜி கெச்சப் நேற்று எத்தனை பேர் கேட்டீங்க, எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். இன்னும் பார்த்தீங்கன்னா அது நான் கொடுக்கல. என்ன காரணம் கேட்டிங்கன்னா பால் கம்மியாக தெரிஞ்சுது, மடி கொஞ்சம் சொரப்பு, ஒரு நாள் நம்ம நிறுத்திட்டு பார்க்கலாம். கறவையெல்லாம் 5 5 அடிக்காது. அந்த பெருமாடு நேற்று போட்டிருந்து நிறைய கேட்டவங்களுக்கு மட்டும் இது புரியும். அவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நான் இன்னும் கொடுக்கல. 2 நாள் போய் போடுறேன், கொண்டு போய் சந்தோஷமாக இருந்துங்க. அந்த மாடெல்லாம் இருக்குது, இப்போ காட்டுறேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதெல்லாம் நல்லா 2 மாடு தீவனம் தின்னு மடி பெருக்கில் பார்த்தீங்கன்னா மாட்டை பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. சுழி சுத்தமான மாடு எல்லாமே. இந்த கெச்சப்த்தை சிவாஜி கெச்சப். இது செங்கல்பட்டுக்காரர் ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டு ஒரு ஜாயிண்ட் வாடகையே கிடைக்காம நிற்கிது. ஏதாவது தொலை தூரம்னா கொண்டு போய் சந்தோஷமாக.